பேசணுமா அப்படின்னு ஒரு சின்ன பயம் எனக்கு வந்துருச்சு. மேம் சொன்னாங்க, அதனால தான் மேமும் பாதியிலே உட்காந்துட்டாங்க பேசாமல். அந்த பயம் எனக்கும் வந்துருச்சு. ஐயா துரைப்பாண்டியன் அவர்கள் ரொம்ப அருமையாக பேசினாங்க. ஐயா மாநிலன் வசந்தன் அவங்களும் அவங்களோட பேச்சு நிறையா கேட்டிருக்கேன், மிகச் சிறப்பாக பேசினாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல நான் பேசணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு தான் வந்திருக்கேன். பேச தெரியாட்டாலும் ஏதாவது பேசி ஆகணும் அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு சிறு வயதுலேருந்து இந்த இலக்கிய இதில் வந்து எனக்கு ஆர்வம் அதிகம். சின்ன பிள்ளைலேருந்து எனக்கு இருக்குது. ஆனால் அதை நான் எந்த ஒரு பேச்சு போட்டியிலும் கலந்துக்கிட்டதில்லை, எந்த ஒரு எழுத்து போட்டியிலும் நான் கலந்துக்கிட்டதே கிடையாது. ஆனால் இருந்துச்சு. அப்படி ஆர்வம் இருந்த நான் ஏன் வந்து இவ்வளோ இப்பவும் ரசித்து கேட்டேன். ஒவ்வொரு உங்களுடைய அந்த அந்த எழுத்து இதுகளை, பேச்சுக்களை, அந்த மொழியை வந்து கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஆரம்பத்துலேருந்து இது நமக்கு இருக்குது, ஆனால் ஏன் இதுக்கு இந்த வழியே தொடர்ந்து நான் வர முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது முந்தா நேற்று தான் இதுக்கு விட எனக்கு முந்தா நேற்று தான் இது கிடச்சிச்சு.
உங்களை மிஞ்சிடுவார் போலையா?
அதை சொல்கிறதுக்காக தான் இந்த இடத்துல வந்தேன். ஒரு கல்லூரி, பெண்கள் கல்லூரியில் ஒரு பெண் வந்து மேடையில் சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. அவங்க பேசுகிறாங்க. அவங்க பேசும்போது என்ன செஞ்சாங்கன்னாங்க, இந்த கூட்டத்தில் இருக்கிற யாராவது ஒருத்தர் மேடைக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. யாராவது ஒரு ஆள் மேடைக்கு வாங்கன்னு சொன்னால் எல்லா பெண்களுமே கூச்சப்பட்டுட்டு என்ன செய்கிறாங்க, அமைதியாக உட்கார்ந்துருக்கும் போது ஒரே ஒரு இஸ்லாமிய பெண்மணி மட்டும் எந்திரிச்சு வந்தாங்க. வந்தோடனே மேடைக்கு வந்தோடனே அவங்க கையில் ஒரு 500 ரூபா தாள் என்ன அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்கன்னாக்க கொடுத்து, இந்த மேடைக்கு நான் கூப்பிட்டோன்னே வந்ததுக்காக இந்த பிரைஸ் உங்களுக்குன்னு சொல்லி அந்த 500 ரூபாயை கொடுத்தாங்க. கொடுத்துட்டு போச்சுக்கிட்டாங்க. அவங்க ஒரே ஒரு வார்த்தை அந்த கூட்டத்தை பார்த்து கேட்டாங்க, நான் வாய்ப்பு உங்கள் எல்லாருக்கும் சமமாக தான் கொடுத்தேன், யாராவது ஒருத்தர் வாங்கன்னு சமமாக தான் அந்த வாய்ப்பை உங்களுக்கு கொடுத்தேன். ஆனால் ஒரே ஒரு பெண்மணி மட்டும் கையை தூக்கிட்டு மேலே வந்தாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, மற்ற எல்லாருக்கும் இந்த காசு இப்போ நீங்கள் யோசிப்பீங்க, 500 ரூபா நம்ம போயிருக்க கூடாதா அப்படின்னு என்ன செஞ்சிருப்பீங்க, யோசிக்கிறீங்களா இல்லைன்னு சொன்னால் எல்லாருமே கையை தூக்கிட்டாங்க, ஆமாம் வந்துருங்க. அப்போ எது உங்களை தடுத்துச்சு இந்த மேடையில் ஏறுறதுக்கு? எது உங்களை தடுத்துச்சு அப்படின்னா உங்களுடைய கூச்சம். உங்களை வந்து உங்களுக்கு பேச்சாற்றல் இருந்தால் கூட நீங்கள் பேசுறதுக்கு தயங்குறதுனால தான் ஒரு பேச்சாளராக நீங்கள் வர முடியாமல் என்ன செஞ்சிருது போயிதுங்கிறத நான் இந்த இடத்துல வந்து பதிவு செஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஐயா மானன் பிரியன் அவங்க ஒரு தமிழ் சங்கம் இது நடத்தினாங்க. அங்கேயும் முதல் முதல்ல Muduvai Hidayath ஐயா அவங்க தான் வந்து எனக்கு வந்து இந்த தமிழ் மேலே எனக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமானது, புக்கு படிக்கணுங்கிற அதிகமானது அண்ணன் Muduvai Hidayath அவங்க மூலமாக தான். ஏன்னா நான் துபாயில் கிரிக்கெட் விளையாட போகும்போது என்னை முத முதல்ல சந்திச்சு அங்கே எனக்கு சிறப்பான வரவேற்பு கொடுத்து என்னை ரொம்ப கவனிச்சுட்டாங்க. அதுலேருந்து அவங்களுடைய நூல்கள், அவங்க ஃபேஸ்புக்கில் போடுற நிகழ்வுகள் எல்லாத்தையுமே தொடர்ந்து பார்த்துட்டு வரேன். அப்படி தான் தமிழ் சங்க இதுக்கு கூப்பிட்டாங்க என்ன. அங்கேயும் போனேன். அங்கே நான் பேசலை, பட் ரொம்ப ரசித்து கேட்டேன். பேச்சாளருடைய எல்லாருடைய பேச்சையும் ரசித்து கேட்டேன். அதே மாதிரி தான் இங்கேயும் வந்திருக்கேன். திப்பு சுல்தான்கிறவர் வந்து ஒரு மா மனிதர். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் நூலாக படித்ததில்லை அவருடைய இதை, பல பேச்சாளர்கள் பேசி நான் அவரை பற்றி கேட்டிருக்கேன். உடம்பெல்லாம் புல்லரிக்கும் அவருடைய வீரத்தை கேட்கும்போது. அதாவது எந்த அளவுக்கு அப்படின்னாங்க, திப்பு சுல்தானை வீழ்த்தியது பிறகு வெள்ளைக்காரங்க திப்பு சுல்தானை வீழ்த்திட்டோம்னு சொல்லலை, இந்தியாவை கைப்பற்றி விட்டுட்டோம்னு தான் சொன்னாங்க. அதாவது திப்பு சுல்தானை வீழ்த்தினாலே இந்தியாவை நம்ம கைப்பற்றிடுவோங்கிற அந்த கொள்கையில் இருந்தாங்க. அதே மாதிரி அவரை வீழ்த்தினாங்க, வெற்றி பெற்றாங்க. அதனால திப்பு சுல்தானோட இந்த நிகழ்வில் நான் கலந்துக்கிட்டதும் அதே மாதிரி எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த இஸ்லாமிய இலக்கிய பேரவைக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சிறு கருத்தை மட்டும் சொல்லிடுறேன். நமது வீட்டு குழந்தைகள் கையில் புத்தகம் வர வேண்டும் என்றால் தயவுசெய்து அவர்கள் கையில் மொபைல் ஃபோனை கொடுப்பதை நிறுத்தி விடுங்கள். இது என்னுடைய சிறு தாழ்மையான, ஏன்னா மொபைல் ஃபோனை கொடுக்கறது மூலம் என்ன நடக்கும்னாங்க, ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் புக்கு படிக்கக்கூடிய அந்த திறமையை நம்ம இழந்துருவோம். ஏன்னா நம்மளோட பார்வை என்ன ஆயிரும், பார்வை திறமை. நான் இன்னைக்கு இங்கே ஓப்பனாக சொல்கிறேன், நிறைய புக்கு படிச்சிருக்கேன், நான் இஸ்லாமிய புக்கு நிறையா படிச்சிருக்கேன். ஆனால் என்னால் இன்னைக்கு படிக்க முடியாத போன காரணம் அதிகமான மொபைல் ஃபோனில் என்ன தொடர்பு இருந்தனால இன்னைக்கு எனக்கு புக் எடுத்ததுனால என்ன செய்ய முடியல, திருப்ப முடியல. கண்ணாடி போட்டால் தான் படிக்க முடியும். கண்ணாடி போட்டு இனிமேல் படிக்கிறதான்னு என்ன நினைச்சேன், புக்கு என்னால் எடுக்கக்கூடிய அந்த தொடர்பு விட்டு போகுது. தயவுசெய்து மொபைல் ஃபோனை பிள்ளைகள் கையில் கொடுக்காம புக்குகளை அவர்கள் கையில் கொடுத்து இதை போன்ற இலக்கிய நூல் ஆசிரியர்களாக உருவாக்க வேண்டும் என்பதை என்று கூறிக்கொண்டு இந்த அருமையான திப்பு சுல்தான் நூல் விளையாட்டு விழாவிற்கு நூல் ஆசிரியர் அவர்களையும் பாராட்டி இங்கே சிறப்பான பேச்சுக்கள் நடத்தினாங்க. மேம் பேசினாங்க, கொஞ்சம் ரொம்ப எனக்கு பல நினைவுகள் வந்துருச்சு. மேம் பேசும்போது என்னென்ன வருத்தத்தை தெரிவித்தாங்கல்ல, இவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கிற என்னாலேயே அந்த இதுக்குள்ளே போக முடியலன்னு சொன்னாங்க. அதே மாதிரி எனக்கு சில வேதனைகள் இருக்குது. இந்த ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து சர்வதேச பயிற்சியாளராக போன ஒரே ஆள் நான் மட்டும்தான். ஆனால் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள நிறைய பேருக்கு என்ன தெரியாது. பல மாவட்டங்கள்லேருந்து கல்லூரிகள்லையும் இதுலேயும் இருந்து கூப்பிட்டு என்னை விழா மேடைகளில் கௌரவிச்சிருக்காங்க. ஆனால் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதிகபட்சமாக ரெண்டே ரெண்டு மீட்டிங்கில் தான் என்னை கௌரவப்படுத்தியிருக்காங்க. ஒன்று மாடர்ன் வசந்த பிரியன் சார் அவங்க நடத்திய தமிழ் இலக்கிய இது, இன்று இலக்கிய இஸ்லாமிய பேரவை, இது ரெண்டில் தான் எனக்கு சால் போட்டிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா எம்எல்ஏக்களும் கூப்பிட்டு எனக்கு சால் போட்டாங்க. ராம்நாட்டிலேருந்து இன்ன வரை ஒரு எம்பி, ஆனால் எம்பி எனக்கு சால் போட்டார். எம்பி சால் போட்டு என்னை வந்து மீடியாக்கள்கிட்ட அறிமுகப்படுத்தினாங்க. ஆனால் தமிழ்நாட்டுடைய நம்ம ராம்நாடுடைய எம்எல்ஏவோ வேறு எந்த ஸ்கூலோ யாருமே என்ன செய்யலை, என்ன தெரியல. அது எனக்கு உண்மையிலே பெரிய வருத்தமாக இருக்குது. ஏன்னா இதே நார்மல் கிரிக்கெட்டோடைய பயிற்சியாளர்னா இன்னைக்கு உலகத்துக்கே தெரிஞ்சிருக்கும். மாற்றுத்திறனாளிகளுடைய பயிற்சியாளருங்கிறதுனால நான் உலகத்துக்கு தெரியாமல் போனேன். ஆனால் இந்த இஸ்லாமிய பேரவையில் கலந்துக்கிட்டது மூலமாக அந்த வாய்ப்பு எனக்கு தொடர்ந்து கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.